அப்பட்டமான பொய்.
ம்.
அந்த பெண்ணுடைய எதிர்காலத்தை பற்றி நினைச்சிருந்தா காவல்துறை போக்சோ ஆக்ட் படி பதிவு செய்யப்பட்ட எஃப்ஐஆர் வந்து வெளியில வரவே கூடாது.
இல்ல டெக்னிக்கல் எரர்னு சொல்லி மத்திய அரசு ஏற்கனவே சொல்லியிருக்கேன்
நான் இல்லை இல்லைங்க இல்லை இல்லை இல்லைங்க
சார் கமிஷன்
சார், என்எல்சியே சொல்லியிருக்கேன் டெக்னிக்கல் எரர்னால வந்திருக்கு.
இல்லை நீங்க இல்லை இல்லை இந்த அரசு சட்டமன்றத்திலையும் டெக்னிக்கல்
வழக்குல ஒருத்தரை காப்பாற்றணும்னு நினைச்சா வழக்கை இழுத்து விடுவாங்க. அஞ்சு மாசத்துல அதுக்குள்ள சார்ஜ் ஷீட் போட்டு கேஸ் முடிப்பாங்களா? என்னங்க அது வித்தியாசமா இருக்குது. யாரையாவது காப்பாற்றணும்னு நினைச்சா அந்த வழக்கை இந்த வழக்கை பத்து வருஷம் பண்ணியிருக்க முடியுமா முடியாதா?
யாருக்காக ஞானசேகரன் பண்ணாரு? அந்த உயர் வகுப்பை சேர்ந்தவர் யார்? அந்த உயர் குடும்பத்தை சேர்ந்தவர் யார்? யாருக்காக இந்த தப்பு பண்ணாரு? இதுதான் மேட்ரு. ஏன் நீங்க ஞானசேகரனை இவ்வளவு சீக்கிரமா வந்து தண்டிக்கிறீங்க? இல்ல
பொள்ளாச்சி வழக்குல திமுக அரசியல் பண்ணல. அன்னைக்கு யார் யார் பேரையோ சொன்னாங்க, ஒரு எம்எல்ஏ உடைய மகன் அவரை காப்பாத்துறதுக்கு என்னென்னமோ சொன்னாங்க.
சார், அன்னைக்கு நாங்க ஜெட்டிலா சிபிஐல ஒப்படைச்சுமே
திமுக இல்ல சார், அதுதான் சொல்றேன் சார், திமுக இன்ன வரைக்கும் அரசியல், சிபிஐ இப்போ உங்க அரசியல் உங்கள்ட்ட இருக்கு சார் சிபிஐ.
சார்.
அதெல்லாம் கிடையாது
ஞானசேகர் மேல நாலஞ்சு வழக்கு இருக்கு.
ம்.
அப்படிப்பட்ட வழக்கு உள்ளவன் மேல அவன் வீட்டுல போய் எதுக்கு சார் ஒரு அமைச்சர் பிரியாணி சாப்பிடுறாரு?
சார்.
சார் என்ன எவ்வளவு பெரிய அசிங்கம் இது, எவ்வளவு பெரிய அவமானம் சார்.
அதுதான் நான் சொல்றேன், திரும்ப திரும்ப சொல்றேன் நானு. நல்லா என்ன சார் பேசுறீங்க?
அவன் நல்லவனா? அவன் கொலை குற்றமா? அரசியலுக்கா கொலை பண்ண?
etamil news நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு விவாத நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்கள் அஇஅதிமுகவினுடைய வழக்கறிஞர் பிரிவினுடைய மாநில துணை செயலாளர் மரியாதைக்குரிய திரு செந்தில்வேல் அவர்களும், மேலும் பத்திரிகையாளர் மற்றும் etamil news என்ற ஆசிரியர் மரியாதைக்குரிய திரு செந்தில்வேல் அவர்களும் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்
சார், முதல்ல திரு பத்திரிகையாளர் திரு செந்தில் அவர்கள்ட்ட, இப்போ அண்ணா பல்கலைக்கழகம் யார் அந்த சார் என்ற ஸ்லோகன்லாம் தமிழகம் முழுக்க ஒலித்ததை பார்க்க முடியுது. ரொம்ப மிகப்பெரிய ஒரு ஸ்தம்பிக்கும் அளவுக்கு போராட்டங்கள் வந்து நடந்துச்சு. ஒரு யூனிவர்சிட்டி, புகழ்பெற்ற யூனிவர்சிட்டியினுடைய மாணவிக்கே அந்த கேம்பஸ்குள்ளேயே ஒரு இது பாதுகாப்பு இல்லையா அப்படின்ற ஒரு அரசின் மீது கேள்விகளை தொடுத்து தொடுத்தாங்க எதிர்கட்சிகள். இப்போது தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த தீர்ப்பு வந்து எல்லாவற்றிற்கும் விடை கிடைக்கவில்லை. பல விஷயங்களுக்கு இது விடை கிடைக்காத தீர்ப்பாக தான் இருக்கு. பாதி நீதி தான் கிடைச்சிருக்கு. நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம்னா இன்னும் பல நீதிகள் பல கேள்விகளுக்கு பதில் அளிக்கப்படும் அப்படின்னு சொல்லி திரு எடப்பாடியார் அவர்கள் ஒரு காட்டமான அறிக்கையை வந்து விட்டிருக்கிறாங்க. எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இதில் அரசியலுக்கு வேலையே இல்லைங்க இது. ஏன்னா ரெண்டு ரெண்டாவது ஆண்டு மாணவி அது அவங்க அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்த சம்பவம் வருத்தமான விஷயம். அஞ்சு மாசத்துல கேஸ் முடிச்சு இன்னைக்கு அக்யூஸ்டுக்கு தண்டனை வாங்கி கொடுத்துருக்குறாங்க போலீஸு. போலீஸை பாராட்டணும். அதில் போய் அரசியல் பண்ணுறதுக்கு வேலை இல்லை. ஏன்னா நீங்கள் வந்து போலீஸ் சரியா இல்லைன்னு சொன்னாங்க. ஒரு ஐபிஎஸ் டீம் ஒன்று போட்டாங்க. அது பெண் ஐபிஎஸ் அதிகாரிகள் கொண்ட ஒரு குழு போட்டு அவங்க விசாரித்தாங்க. ஸோ அவங்களும் விசாரித்து அக்யூஸ்டு வருதான், மற்றபடி ஃபர்தராக வேறு யாருக்கும் அதுக்கு தொடர்பு இல்லை அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக சொன்னதன் அடிப்படையில் தான் சார்ஜ் ஷீட் போட்டு இப்போது கேஸை வந்து முடிச்சிருக்குது போலீஸ்னு வச்சுக்கோங்களேன்.
ம் ம். ம்.
நீங்கள் அதனால் இதில் அரசியல் பண்ணுறதுக்கு வேலை இல்லை. என்ன இது இதில் போய் யார் இந்த சாருங்கிறதையோ, இதில் வந்து பாதி தான் முடிஞ்சிருக்கு மீதி தான் அப்படிங்கிறதெல்லாம் இது என்ன கொடநாடு அரசியல் வழக்காது.
ம். ம்.
கொடநாடுல என்ன அப்படியே பாதியாக நிற்கிது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம். இல்ல தீர்ப்பு வழங்கப்படல இல்லையா? இப்ப இது வந்து இப்போ ஒரு கொடநாடு விவகாரத்துல இது ஒரு ம்.
எதில் இல்லை, அதுதான் நான் சொல்கிறேன். நான் என்ன சொல்கிறேன், முடிஞ்சு ஒரு ஜட்ஜ்மெண்ட்டு கொடுத்ததுக்கப்புறம் அதில் போய் விமர்சனம் பண்ணுறது வந்து எடப்பாடி பழனிசாமி அரசியல் பண்ணுறது வந்து சரியாக இருக்காதுன்ற நான் நேற்று வரைக்கும் சொல்லிட்டு இருந்தோம் சார், ரைட் இல்லைன்னு சொல்லலை.
ம். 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 ம்.
பட் இன்றைக்கி வந்து விசாரணை வந்து பார்த்தீங்கன்னா மகளிர் நீதிமன்றம் இப்போ தண்டனை கொடுத்த வந்து ஒரு பெண் நீதிபதி. இதே மாதிரி ஏற்கனவே விசாரித்தவங்கன்னு பார்த்தீங்கன்னா பெண் ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ் கொண்டு ஒரு டீம் ஒர்க் பண்ணியிருக்காங்க.
ம். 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 ம்.
என்ன இந்த விஷயத்தில் யாரை காப்பாற்றி என்ன பண்ண போகிறாங்க?
ம்.
காப்பாற்றி என்ன பண்ண போகுது கவர்மெண்ட்டு? ஏங்க ஒரு விஷயந்தான் இது, அப்படி விட்டுருங்க விஷயத்தை. எனக்கு ஒரு நண்பர் இருக்கார், நான் ஒரு பொறுப்பில் இருக்கிறேன். டெய்லி என்கிட்ட வருவார், என்ன வீட்டுக்கு வருவார், என்னோட வந்து ஃபோட்டோ எடுப்பார், வருவார், போவார். அன்னைக்கு ச நைட்டு ஒரு சம்பவம் நடந்துருச்சு, ஒரு கொலை நடந்துருச்சு அவருக்குன்னா, என்னுடைய நண்பர் கொலை பண்ணிட்டாரு கொலை பண்ணிட்டாருங்கிறதுலாம் வேலை இல்லை, எனக்கு தொடர்பு இருக்குதா அப்படிங்கிறதான் சப்ஜெக்ட். என்ன யார் இந்த சாருன்னு ஒரு அரசியல் வந்து தேவையில்லாமல் ஆரம்பித்தாங்க. காரணம் என்னென்னா யாருக்குமே தெரியாது. இந்த பொண்ணு இருக்கிறப்போ யாரோ ஒருத்தர்கிட்ட ஃபோனில் பேசினார். இது எல்லாமே கேசியமான தகவல்கள் தான், எந்த எவிடன்ஸும் கிடையாதுங்க இதில், புரியுதுங்களா? அதனால் இதில் அரசியல் பண்ணுறது வந்து சரியாக இருக்காதுங்கிறது என்னோட எண்ணம்.
ம். திரு செந்தில்வேல் சார், இதுல வந்து அரசியல் வந்து பண்ணக்கூடாது. ஒரு பெண்ணுக்கு நீதி கிடைக்கிறதுங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். ஆனால் அது குறுகிய காலகட்டத்திலே கிட்டத்தட்ட ஒரு ஐந்து ஆறு மாதங்களுக்குள்ளாரையே வந்து அந்த குற்றவாளியான ஞானசேகரனுக்கு வந்து நாங்கள் வந்து தண்டனை வாங்கி கொடுத்துருக்குறோம். இன்னும் சொல்ல போனால் காவல்துறை அதிகபட்ச தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பரிந்துரைக்கிறதை நம்ம பார்க்க முடியுது. அப்போ திமுக அரசு குற்றவாளிகளை தண்டிக்கப்பட வேண்டும், அவர்கள் விசா அவர்கள் வந்து சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும் இல்லை உறுதியாக தானே இருக்காங்க. அவங்க அவங்க யாரும் காப்பாற்றணும், தங்களுடைய கட்சியினரை காப்பாற்றணுங்கிற ஒரு எண்ணம்லாம் இருந்த போது தெரியலையே.
அதுங்க இந்த வழக்கு ஆரம்ப நிலையிலேருந்து மிகப்பெரிய வலுத்த சந்தேகங்களை கிளப்பிச்சு. எப்படின்னா, ஒரு சம்பவம், குற்ற சம்பவம் நடக்குது.
ம்.
அந்த குற்ற சம்பவம் நடைபெற்ற நாள்லேயே புகார் அந்த பெண் தெரிவித்த உடனேயே இமீடியட்டாக ஞானசேகரனை வந்து அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் பண்ணியிருந்தா இவ்வளவு பெரிய போராட்டம் தமிழ்நாடு ஃபுல்லாக மாணவர்கள் மகளிர்கள் கொந்தளிச்சிருக்க மாட்டாங்க. மாணவர்களும் மகளிர்களும் கொந்தளித்து களத்துக்கு வந்ததுக்கப்புறம் தான் மரியாதைக்குரிய காவல்துறை தலைவர் வந்து இந்த பிரச்சனையில் தலையிட்டார். மரியாதைக்குரிய கமிஷனர் இந்த பிரச்சனையில் தலையிட்டார். அதற்கு முன்னாடி என்ன நடந்துச்சுன்னா, புகார் வந்து பெற்ற உடனே ஞானசேகரனை போலீஸ் கைது பண்ணுது, விசாரிக்கிறாங்க.
ஆளும் அதிகார வர்க்கத்தினுடைய தலையீடு இருந்தவொடனே அன்றைய தினமே நான் ஞானசேகரனை சும்மா ஒரு சிம்பிளாக பெயிலபிள் அஃபென்ஸ் போட்டு காவல் நிலையத்திலே பிணை வழங்கப்பட்டு அவரை அனுப்பிச்சிடுறாங்க. இந்த விஷயம் லீக் ஆகுது, வெளியே வருது. மாணவர்கள், மகளிர்கள், இந்த நாட்டின் மீது அக்கறை கொண்டவர்கள், பொறுப்பு குறிப்பாக தமிழ்நாட்டினுடைய எதிர்க்கட்சி தலைவர் மரியாதைக்குரிய மாண்புமிகு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த பிரச்சனையை கையில் கையில் எடுத்தோடனே இது தமிழகம் சார்ந்த பிரச்சனை ஆயிடுச்சு, இந்தியா சார்ந்த பிரச்சனை ஆயிடுச்சு. மீடியாக்கள் இந்த பிரச்சனையின் மேலே கவனம் செலுத்துச்சு.
சரி.
ஊடக தர்மம் உள்ள மீடியாக்கள் இந்த பிரச்சனை மீது கவனம். அதனுடைய விளைவு மீண்டும் ஞானதேசம் போலீஸ் கஸ்டடியில் எடுக்கிறாங்க, ரிமாண்ட் பண்ணுறாங்க. அப்படி எடுக்கும்போது ஒரு கொஸ்டின் வருது, யார் அந்த சார்? இதுதான் பிரச்சனை. ஞானசேகரன் தன்னுடைய உத்திக்கு இந்த இதை பண்ணலை. அவர் வந்து ஒரு வழக்கமான குற்றவாளியாக இருந்தால் கூட, ஏற்கனவே அவர் மீது திருட்டு வழக்குகள், பல்வேறு வழக்குகள் அவர் நிலுவையில் இருந்தால் கூட, இப்படி ஒரு குற்றவாளி வீட்டில் போய் ஒரு மக்க இந்திய அரசமைப்பு சட்டத்தின் மீது வந்து ஞானஸ்தான ஓத்து எடுத்துட்டு சட்டமன்றத்தில் ஒரு அமைச்சர் பதவியை வகிக்கக்கூடியவர், சென்னை மாநகரத்தினுடைய துணை மேயர் பதவியை அலங்கரிக்கக்கூடியவர் போய் இவ்வளவு ஒரு குற்றவாளி வீட்டில் போய் பிரியாணி சாப்பிட்ற அளவுக்கு வந்து ஆளும் வர்க்கத்திற்கு நெருக்கமாக இருந்திருக்காரு.
சம்பவம் சம்பவம் நடந்ததுக்கு அப்புறமா, அதுக்கு முன்னாடியா?
இல்லை இல்லை அதுக்கு முன்னாடி நெருக்கமாக இருந்திருக்காரு. அதனால இந்த பாதிக்கப்பட்ட அந்த மாணவியினுடைய வாக்குமூலமும் புகாரும் வந்து யாரோ ஒரு சாருக்காக தான் இந்த ஞானசேகர் இந்த தவறை பண்ணியிருக்காரு, அந்த பொண்ணை பாலியல் இச்சைக்கு இணங்க வந்து அத்துமீறி நடந்திருக்காங்கிற விஷயம் வெளியே வருது.
ம்.
அப்படி நடக்கும்போது தான் இந்த யார் அந்த சார் இப்படி ஒரு கொஸ்டின் வருது.
ம்.
என்ன பண்ணுறாங்க? எத்தனையோ வழக்குகள் இன்றைக்கு தமிழ்நாட்டில் நடக்குது, எத்தனையோ பாலியல் வழக்கு நடக்குது, எத்தனையோ சிறுமிகள் பாதிக்கப்படுறாங்க.
ம்.
எல்லா வழக்குகளையும் அஞ்சு மாசத்துல நீங்கள் ஒன்று கவனிக்கணும், அஞ்சே மாசத்துல வந்து வழக்கு விசாரிக்கப்பட்டு உடனே வந்து தீர்ப்பு வந்து பகரப்படலை. ஞானசேகரன் வழக்கில் ஏற்கனவே தமிழ்நாட்டில் உள்ள எதிர்கட்சி ஆனால் இருக்கிற அதிமுகவாக இருக்கட்டும், அடுத்து வந்து த தமிழக வெற்றி கழகமாக இருக்கட்டும், நாம் தமிழர் கட்சியாக இருக்கட்டும், பாரதிய ஜனதா கட்சியாக இருக்கட்டும், இப்படி இப்படி பல்வேறு கட்சிகள் இந்த விஷயத்தில் சிபிஐ விசாரணை கேட்குறான்.
பிஜேபி.
ஒரு பொதுவான அமைப்பு சிபிஐ விசாரணை வேணும். இதில் வந்து ஆளும் அரசின் மீது எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, அந்த அரசுல அங்க வகிக்கிற அமைச்சரே இதில் சம்மந்தம் இருக்குன்னு எங்களுடைய குற்றச்சாட்டு.
ம்.
சென்னை மாநகரத்துடைய துணை மேயருக்கே குற்ற இதில் சம்மந்தம் இருக்குது அப்படிங்கிறது எங்களுக்கு குற்றச்சாட்டு. அதிகார வர்க்கத்தினுடைய யாருக்கோ ஒரு இளவரசருக்கு தான் இந்த நடந்திருக்குன்னு வந்து அனைத்து எதிர்கட்சிகளுடைய குற்றச்சாட்டு.
ம். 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 ம்.
இப்படி ஒரு சூழலில் ஜென்டிலாக அந்த அரசு வந்து சிபிஐ ஒப்படைக்காம அவங்களே வழக்கை விரைவாக நடத்தி மிக சீக்கிரமா மிக
பெண் ஐபிஎஸ் அதிகாரிகள் குழு குழு போட்டோமே.
இல்ல சார், ப- பொள்ளாச்சி பாலியல் வழக்கும் சிபிஐ தான் போச்சு.
சீக்கிரமா இல்லை இருங்க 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 சொல்றதை கேளுங்க.
எத்தனை ஆண்டுகள் ஆச்சு நீதி கிடைக்கிறதுக்கு? ஆ.
அதாவது எங்களுடைய உண்மையான குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும்.
ம். சரி, இப்போ இப்போ உங்களுக்கு உண்மையான குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும்.
அதாவதுங்க தா தாமத இல்லை இருங்க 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 தா இருங்க இல்ல இருங்க இருங்க தாமதப்படுத்த இருங்க தாமதப்படுத்தப்பட்ட நீதி மறுக்கப்பட்ட நீதிக்கு சமம்னு வந்து
யாரு யாருங்க அந்த இல்ல இல்ல
ஹக்கீம் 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 ரெண்டு
சட்டம் சொல்லுது.
சரி சரி.
விஷயம்
அதனால எங்களுக்கு எங்களுக்கு என்னன்னா யார் அந்த சார், இதுல ஒரு முக்கிய புள்ளி இருக்காரு.
ம் ம்
அந்த முக்கிய புள்ளியை காப்பாத்துறதுக்கு காவல்துறையே இதுல விரைவா சார்ஜ் போட்டு விரைவா அந்த கேஸை நடத்தி தண்டனைங்கிற விவரத்தை அறிவிக்கிறாங்க.
ம்
இது எதிர்காலத்துல இந்த வழக்கு வந்து மேல்முறையீட்டுக்கு போகும். அப்படி மேல்முறைக்கு போடப்பட்ட போக போற சூழலில மக்களுடைய உணர்வுகளும் மாணவருடைய உணர்வுகளும் மகளுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளித்து மீண்டும் மறு விசாரணைக்கு இந்த வழக்கு வந்து உட்படுத்தப்படும் போது யார் அந்த சார் கண்டுபிடிக்கப்படுவார், அந்த சாருக்கு கண்டிப்பா தண்டனை வாங்கி கொடுப்போம். அதற்கான கால சூழல் வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அனைத்து இந்திய அண்ணா திராவிட ஆட்சி வருவதற்கும் இது மேல்முறை சூழலுக்கும் மேல்முறையில இது மறு விசாரணைக்கு இந்த வழக்கும் அப்பொழுது அந்த யார் என்ற சார் கண்டுபிடிக்கப்படுவார்.
ஹக்கீம் ஒரு விஷயம்.
புரியுது.
அதான் என்ன சொன்னாரு, கூப்பிட்டு விசாரிச்சாங்க, அடுத்த நாளே ஓன் பைல. அது ஒரு கல்லூரி மாணவி சம்மந்தப்பட்ட ஒரு வழக்கு.
இல்ல இப்ப அண்ணா என்ன சொல்றாருன்னா, இல்ல இல்ல
இல்லை இல்லை ஒரு விஷயம் இல்லை இல்லை வழக்கு அவங்களுடைய வாழ்க்கை பிரச்சனை இருக்குது.
இல்ல முடிச்சிட்டோம். ம் ம்
போலீஸ் என்ன நினைப்பாங்கம்மா, நீ பொம்பளை பிள்ளை, இது இயல்பான ஒரு விஷயத்த நான் சொல்கிறேன், ஒரு பொம்பளை பிள்ளை நீ தேவையில்லாத ரிஸ்க் ஆகுமா, புரியுது, அவனுக்கு கேஸு போடுறோம், தண்டனை போடுறான், வாங்குறாங்க. அது அந்த ஒரு விஷயம் அந்த பொண்ணுடைய எதிர்காலத்துக்காக தான் அன்னைக்கு அந்த விஷயத்தை பெருசாக்க கூடாதுன்னு நினைச்சிச்சு காவல்துறை. அவ்வளவுதான் தண்டனை.
இது ஒரு
இல்ல
இல்லை இல்லை
அப்பட்டமான இருங்க
இல்ல
இல்லை இல்லை
இல்ல ஒரு நிமிஷம், எப் அப்பட்டமான போய் அந்த பெண்ணுடைய எதிர்காலத்தை பற்றி நினைச்சிருந்தா காவல்துறை போக்சோ ஆக்ட் படி பதிவு செய்யப்பட்ட எஃப்ஐஆர் வந்து வெளியில வரவே கூடாது.
எஃப்ஐ ம் ம் இல்ல டெக்னிக்கல் எரர்னு சொல்லி மத்திய அரசு
நான் ஒரு இல்லை இல்லைங்க இல்லை இல்லைங்க
சார் கமிஷன்
ஏற்கனவே சொல்லியிருக்கேன் சார், என்எல்சியே சொல்லியிருக்கேன் டெக்னிக்கல் எரர்னால வந்திருக்கு.
இல்லை நீங்க இல்லை இல்லை இந்த அரசு சட்டமன்றத்துலையும் டெக்னிக்கல் எரர், காவல்துறையிலும் டெக்னிக்கல், எத்தனை டிபார்ட்மெண்ட்லையும் டெக்னிக்கல் எரர் இருக்கும், எல்லாமே டெக்னிக்கல் ஃபெயிலியர் தானே.
ஆ சரி சார், ஒத்துக்கிறேன்.
இது என்ன நியாயம்?
இல்ல உங்க வாதத்துக்கே நான் வரேன். எஃப்ஐஆர் வந்து கசியப்பட்டிருக்கு, தமிழக அரசுனுடைய தவறுன்னே வச்சுப்போம். அவங்க தரப்புல என்ன சொல்லப்போ டெக்னிக்கல் எரர்னால வெளியே வந்துருச்சுன்னு சொல்றாங்க.
ம்
உங்க வாதம் படி வச்சுப்போம். திரு அண்ணாமலை அவர்கள் பிரஸ் மீட்ல எஃப்ஐஆரை வந்து அவரு பிரகடனப்படுத்துறங்கிற பேர்ல இருக்கக்கூடிய விஷயங்களை எக்ஸ்போஸ் பண்றாரு திரு அண்ணாமலை அவர்கள்.
ம்
எஃப்ஐஆர் எப்படி இருக்குதுன்னு
எஃப்ஐஆர்ல என்ன
இல்லை யார்
அண்ணா
எஃப்ஐஆர்ல என்னென்ன இருக்கு
ப இல்லைங்க யார் பண்ணாலும் தவறு தான்.
சார் சார் அவரு இல்ல இல்ல உங்க கூட்டணி கட்சியான பிஜேபி அது தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் பிரஸ் மீட்ல என்ன தெரியுமா சொல்றாரு?
யார் இப்போ யார் இல்லை எப்பவுமேங்க இல்லை ஒரு நிமிஷம் நீங்க உடனே இல்லை இல்லை இல்லை
எஃப்ஐஆர்ல உள்ளது எல்லாத்தையும் பாக்குறதுக்கு ஆக்வர்டா இருக்குன்னா, நானும் ஒரு ஐபிஎஸ் அதிகாரி, போலீஸ்காரங்களாம் இப்படி
ம் ம்
ஏ எழுதுவாங்க இதே வார்த்தையை சொன்னாரா?
எழுதுவீங்க எஃப்ஐஆர்னு சொல்லி உள்ள உள்ள விஷயங்கள், அந்த பெண்மணியினுடைய அந்தரங்க விஷயங்களை பிரஸ் மீட்ல போட்டு உடைக்கிறார் திரு அண்ணாமலை அவர்கள்.
ம் ம்
அப்ப இதுக்கு நீங்க கண்டனம் தெரிவிச்சீங்களா?
நீ நீங்க நீங்க இதுல வந்து இல்லை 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 இருங்க இருங்க
இது அதை விட ஒரு அணுகுண்டு இது
ஐயா ஐயா இன்னும் இன்னும் சார் சார் இன்னொரு விஷயம் இன்னொரு விஷயம் நல்லா புரிஞ்சுங்க.
இதுல ஊடக தர்மமாக தான் நீங்க கேட்கணும்.
ஒரு யாரையாவது காப்பி இல்லை சார்
உடனே அண்ணாமலையில போகாதீங்க, அரசு பண்ணது தவறு.
சார்.
யார்
அதுக்கு
வெளியே வந்து இவ
சார் சார் யாரு
சார் அதுக்கு மத்திய அரசு
அண்ணாமலை இப்ப ஒரு நிமிஷம்
இல்லை
சொல்லிடுச்சு சார்.
இருங்க.
சார் இல்லை இல்லை இங்கே பாருங்க சார் சார் இருங்க ஒரு நிமிஷம்.
அதாவது
யாரையாவது காப்பாற்றணும்னு ஆசைப்பட்டா வழக்கை முடிக்க மாட்டாங்க, புரியுதா இல்லையா? வழக்குல ஒருத்தரை காப்பாற்றணும்னு நினைச்சா வழக்கை இழுத்து விடுவாங்க.
அஞ்சு மாசத்துல அதுக்குள்ள சார்ஜ் ஷீட் போட்டு கேஸ் முடிப்பாங்களா? என்னங்க இது வித்தியாசமா இருக்குது?
ம்.
யாரையாவது காப்பாற்றணும்னு நினைச்சா அந்த வழக்கை இந்த வழக்கை பத்து வருஷம் பண்ணியிருக்க முடியுமா முடியாதா? பண்ணலாமே.
அதாவது ரெண்டு விஷயம், ரெண்டு நான் சொல்றேன் சார், ரெண்டு விஷயம் இவங்க
ஆனா இல்ல இல்ல இங்க பாருங்க, அதனால இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இதுல காவல்துறையா இருக்கட்டும் தமிழக அரசா இருக்கட்டும் ரொம்ப தெளிவா பண்ணியிருக்காங்க.
ம். ஓகே.
புரியுதுங்களா? சயின்டிபிக் எவிடன்ஸ் இது எல்லாமே முழுக்க முழுக்க யாரும் யாரையும் காப்பாற்ற முடியாது.
ரெண்டு விஷயம்.
புரியுதுங்களா? நீ அதான் சொன்ன, அங்க சம்பந்தப்பட்ட மூணு ஐபிஎஸ் பெண் அதிகாரிகளுக்கு என்னங்க இருக்குதுல
இல்ல உங்க உங்க விசாரணை மேல எங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா நாங்க சிபிஐ கேட்கிறோம்.
இல்ல சார், சென்னை உயர்நீதிமன்றம் இல்ல நான் முடிச்சிடுறேன்.
இல்ல இல்ல இப்ப எங்க இல்ல ஒரு நிமிஷம்.
சென்னை உயர்நீதிமன்றம் மூன்று பெண் ஐபிஎஸ் தலைமையிலான இந்த குழுவை விசாரிங்கன்னு அவங்க போடுறாங்க. அந்த மூன்று பெண் ஐபிஎஸ் கொண்ட அந்த குழு தான் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது வந்து அவங்க ஏரோப்ளைன் மோட்ல போட்டு தான் அவங்க பேசியிருக்கிறாங்க. இது வந்து சும்மா மிரட்டுவதற்கு தான் வந்து அந்த கருவி என்பது பயன்படுத்தப்பட்டிருக்குன்னு தவிர எந்த ஒரு பின்னணியில ஆட்கள் கிடையாது. அந்த மூன்று பெண் ஐபிஎஸ் தானே அறிக்கை கொடுக்குறாங்க.
சென்னை இருங்க, சென்னை உயர்நீதிமன்றம் டைரக்ஷன் கொடுத்துருந்தா வந்து அமலாக்கத்துறையை விசாரிச்சு நீங்க வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு வந்து ஸ்டே போயிட்டு ஸ்டே வாங்கலையா கவர்மெண்ட்டு?
ம்.
முற்றிலும் வந்து நீங்க இதை வந்து இந்த இது என்ன
ம்.
சார், இது அரசியல், முழுக்க முழுக்க அரசியல்.
பிரச்சனை இல்லை சார், இருங்க. என்ன பிரச்சனைனா, அதாவது இதுல உயர் உயர் அரசியல் குடும்பத்துக்கு இந்த இதுல வந்து சம்மந்தம் இருக்கு.
ம்.
இதுல உரிய உயரிய அமைப்பான சிபிஐயோட விசாரணை தேவை. மாநில கட்டுப்பாட்டில் உள்ள சிபிசிஐடி போலீஸ் மேல எங்களுக்கு நம்பிக்கை இல்லை.
ம்.
நாங்க கேட்டோம்னா நீங்க ஜென்டிலா ஒப்படைக்கணும்ல. நீங்க ஏன் இவ்வளவு சீக்கிரமா வந்து உடனே அஞ்சே மாசத்துல தண்டனை வாங்கி கொடுக்குறீங்க?
எப்படிங்க மொத்தம் ஒண்ணுங்க அக்யூஸ் ஒரே
ம்.
எங்களுக்கு ஞானசேகரன் ஞானசேகரன் ஒரு வழக்கமான குற்றவாளி.
அக்யூஸ் நீங்களா போட்டு இது என்னங்க இருக்கு?
ஞானசேகரனுக்கு குற்றம் பண்ண மட்டும்தான் வேலை.
ம்.
அதனால ஞானசேகரன் தண்டிக்கப்படுவிட இதுல இடு ஈடு யாருக்காக ஞானசேகரன் பண்ணாரு? அந்த உயர் வகுப்பை சேர்ந்தவர் யார்? அந்த உயர் குடும்பத்தை சேர்ந்தவர் யார்? யாருக்காக இந்த தப்பு பண்ணாரு? இதுதான் மேட்ரு. ஏன் நீங்க ஞானசேகரனை இவ்வளவு சீக்கிரமா வந்து தண்டிக்கிறீங்க? ஞானசேகரன் இப்ப இப்ப எல்லாம் ஒரு கனெக்ட் ஆகுதா?
பொள்ள பொள்ளாச்சி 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 கேஸ்ல இதே மாதிரிதான் யாருன்னு சொன்ன திமுக அரசியல் பண்ணல, திமுக அரசியல் பண்ணல சார், திமுக அரசியல் பண்ணல சார்.
இருங்க இருங்க இருங்க. இப்ப நீங்க இல்ல சார், நாளை இப்ப இது எங்களுக்கு ஒரு டவுட் வருது. இந்த வழக்குல இந்த வழக்குல
பொன்முடி வழக்கு, இது பொள்ளாச்சி வழக்குல திமுக அரசியல் பண்ணல. அன்னைக்கு யார் யார் பேரு சொன்னாங்க, ஒரு எம்எல்ஏ உடைய மகன் அவரை காப்பாத்துறதுக்கு என்னென்னமோ சொன்னாங்க.
ம்.
சார் அன்னைக்கு நாங்க ஜென்டிலா சிபிஐல ஒப்படைச்சுமே
திமுக இல்ல சார், அதுதான் சொல்றேன் சார், திமுக இன்ன வரைக்கும் அரசியல், சிபிஐ இப்போ உங்க அரசியல் உங்கள்கிட்ட இருக்கு சார் சிபிஐ.
சார். சார்
ஆ.
ஏதாவது சொல்லாதீங்க
அப்படிதான் சார் நாங்க சொல்றோம். இப்ப நீங்க எங்க போலீஸை நம்பலன்றப்ப இப்போ சிபிஐ நாங்க எப்படி நம்புவோம்?
சார்.
நீங்க சொல்லுங்க.
இது முழுக்க முழுக்க நீங்க சொல்றீங்க இல்ல இல்ல எடப்பாடி பழனிசாமி வந்து இதுல அரசியல் பண்றான்னு சொல்றீங்க.
ஏங்க எங்க போலீஸு சொல்லுங்க.
நாங்க கேட்காம இந்த அநியாயத்தை யார் கேட்க முடியும்? நாங்க தான் இதை கேட்க முடியும்.
ம்.
நாங்க தான் இந்த பிரச்சனையை எழுப்ப முடியும். நாங்க இந்த பிரச்சனையை கையில் எடுத்து வெளியவே தெரிஞ்சுச்சு. இல்லைன்னா காவல்துறை அளவிலே அந்த கோட்டூர்புரம் காவல்துறை அளவிலே முடிஞ்சிருக்கு இந்த பிரச்சனை.
ம்.
ஆனா அதிமுக
இல்ல சார், இப்போ அந்த பெண்ணுடைய எதிர்காலம்ங்கிற ஒரு கேள்விக்குறியாகல சார். இப்போ உங்க கூட்டணி கட்சியினர் அந்த விவகாரத்தை எப்படிலாம் கொண்டு போனாங்க, அந்த எஃப்ஐஆர் வந்து லீக் ஆனதை விட உங்க கூட்டணி கட்சி தலைவர் தான் அந்த எஃப்ஐஆர் வந்து பயங்கரமா எக்ஸ்போஸ்
ஒரு நிமிஷம் உங்களுக்கு ஒரு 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 நிமிஷங்க.
இல்ல
இல்லை இருங்க இருங்க இருங்க
பண்ணாரு.
இப்பயும் இப்பயும்
இருங்க இருங்க இருங்க
ஆ.
அசிங்கப்படுத்தணும்னு நினைக்கிறீங்க.
இருங்க நீங்க கேட்கிறதுக்கு
இப்பயும் அசிங்கப்படுத்துறீங்க நினைக்கிறீங்க, இப்பயும் நினைக்கிறீங்க
அப்போ அந்த அந்த பெண்மணியினுடைய எதிர்காலத்தை நீங்க கருத்தில் வச்சீங்களா?
இல்ல, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இருங்க. இல்ல இல்ல ஒரு நிமிஷம்.
உங்களுடைய உங்களுடைய எண்ணம் அந்த பெண்ணினுடைய நீதி கிடைக்கணும்னு இருந்துச்சா, அல்ல அந்த பெண்ணுடைய மானபங்கப்படுத்தணும்னு உங்களுடைய எண்ணம் இருந்துச்சா?
நாங்க இல்ல இருங்க இருங்க நாங்க அந்த பெண்ணுடைய கண்ணியத்தை காக்கணும், அந்த பெண்ணுடைய எதிர்காலத்தை காக்கணும், அந்த குடும்பத்தை பாதுகாக்கணும்.
ஆ. ம்.
அந்த குடும்பம் அண்ணா நகர் ரமேஷ் மாதிரி தற்கொலை பண்ணிடக்கூடாது. அந்த குடும்பம் வந்து தா கிருஷ்ணன் மாதிரி படுகொலை செய்யப்படக்கூடாது.
ம்.
அந்த குடும்பம் வந்து நம்ம இன்னும் பல்வேறு படுகொலைகள் தமிழ்நாட்டில் நடந்திருக்கு, அந்த மாதிரி பண்ணப்படக்கூடாது.
ம்.
பெரம்பலூர் சாதிக் பாச மாதிரி தற்கொலை பண்ணிடக்கூடாது.
சார்.
இதெல்லாம் நடந்துடக்கூடாது. இந்த பிரச்சனையை வெளியே எடுத்தான்.
சார் நே நேர்மையான நேர்மையான விசாரணை, நேர்மையான தீர்ப்பு, அவ்வளவுதான்.
இந்த பிரச்சனையை வெளியே எடுத்தவன தான் இன்றைக்கு இன்றைக்கு அந்த குடும்பம் காப்பாற்றப்பட்டிருக்கு. முதல்ல புரிஞ்சுக்கிறங்க.
இல்ல
இப்ப ஒரு நிமிஷங்க, அரக்கோணத்துல ஒரு திமுகவுடைய நிர்வாகி ஒரு ஒரு கல்லூரி மாணவியை ஏமாத்தி கல்யாணம் பண்றாரு.
டைவர்ஷன் இல்லை. நான் இந்த கேஸை பேசுறேன் sir sir sir
இன்றைக்கு அந்த பொண்ணு அலறுது, என்னையே திமுகவை சேர்ந்த மந்திரி பிஏவுக்கு என்னை இரையாக்க பாக்குறான்னு சொல்றாரு.
ம்.
ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு.
ம்.
இந்த அரசு என்ன பண்ணிருக்கு, இன்னைக்கு வரைக்கும் அவன் அரெஸ்ட் பண்ண முடியல.
sir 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 இங்கே பாருங்க.
அவன் வந்து ஒன்லி கட்சியை விட்டு நிக்கிறாங்க. நேரா அரெஸ்ட் பண்ணி உள்ள போடணும்ல. ஏங்க முழுக்க முழுக்க இந்த அரசியல், இந்த அரசு இந்த மாதிரி பாலியல் குற்றச்சாட்டு நடவடிக்கைகள் டோட்டலி ஃபெயிலியர்.
ஏங்க நீங்க
அதை நீங்க ஒத்துக்கிறீங்க.
இல்ல இல்ல இல்லை நல்லா புரிஞ்சுங்க. இது நல்லா இப்ப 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 நடக்கிறத விட்டுருங்க.
இல்ல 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 தப்பான தகவல்.
இந்த சம்பவம் வேற, இது வேற கதை. இது பேசுறோம்னா இன்னும் ஒரு அரை மணி நேரம் ஆகும், அதை பத்தி பேசணும். நான் என்ன சொல்றேன், அஞ்சு மாசத்துல ஒரு வழக்கை முடிச்சு தண்டனை வாங்கி கொடுத்துருக்குறோம். என்ன இதுல உங்களுக்கு என்ன நான் சொல்றேன்
யார உயர் உயர் குடும்பத்தை காப்பாத்துறதுக்கு சீக்கிரமா முடிச்சு
இல்ல இப்போ
சார்?
ஞானசேகரனை பலிகடாக்குறீங்க சார்.
அப்பா பாபா சார், சிபிஐ சொன்னா சரியா?
நான் ஒரு ஒரே ஒரு கொஸ்டின் தான் கேட்கிறேன் சார்.
சிபிஐ சொன்னா கடவுள் நேரா கடவுளா அவங்க?
சார் ஒரே ஒரு கொஸ்டின் தான் கேட்கிறேன் சார், இதுக்கு நீங்க பதில் சொல்லுங்க
கொஞ்சம் இருங்க.
சிபிஐ சிபிஐ கடவுளா?
சார். ஒரே ரேபிட்
ஒரு ஒரு நிமிஷம்.
சிபிஐ சொன்னாதான் நியாயமா?
பண்றேன் சார்.
அதெல்லாம் கிடையாது
ஞானசேகர் மேல நாலஞ்சு வழக்கு இருக்கு.
ம்.
அப்படிப்பட்ட வழக்கு உள்ளவன் மேல அவன் வீட்டுல போய் எதுக்கு சார் ஒரு அமைச்சர் பிரியாணி சாப்பிடுறாரு சார்? என்ன எவ்வளவு பெரிய அசிங்கம் இது, எவ்வளவு பெரிய அவமானம் சார்.
அதுதான் நான் சொல்றேன், திரும்ப திரும்ப சொல்றேன் நானு. நல்லா என்ன சார் பேசுறீங்க
அவன் நல்லவனா? அவன் கொலை குற்றமா? அரசியலுக்கா கொலை பண்ணா?
சார்? அப்படியெல்லாம் பேசி நீங்க
இருங்க இருங்க
இல்ல சார்,
அப்படியெல்லாம் கிடையாது
சார், அவன் மேல சீட்டிங் கேஸ் இருக்கு, அவன் மேல திருட்டு கேஸ் இருக்கு, அவன் மேல பொம்பளை குறி.
இல்ல அப்புறம் எத்தனையோ வழ இல்ல சார், சார் எத்தனையோ குற்ற பின்னணி உடையவர்கள் திரு எடப்பாடியார் அவர்களை சந்திக்க முடியாதா? உங்க கட்சி என்ன, உங்க உங்க காரிய காரியகர்த்தாக்கள் சந்திக்க முடியாதா?
சார் சந்திக்கிறது வேற சார். இப்ப ஒரு அரசியல் தலைவரை போய் வீட்டுல வந்து போட்டோ ஒரு சால்வை போட்டு போட்டோ எடுக்கிற வேற.
ம். ம். ம்.
இவங்க அமைச்சரும் துணை மேயரும் அவன் வீட்டுல பிரியாணி சாப்பிட்டுருக்கா, அந்த புகைப்படம் வந்திருக்கு. இன்னைக்கு வரைக்கும் அந்த அமைச்சரோ துணை மேயரோ மறுபடிக்கவில்லை.
சார். நல்லா புரிஞ்சுட்டேன்.
நான் போனேன்னு போகல இது வரைக்கும் சொல்ல.
இவரு அவர் திமுக பிரமுகர், என்ன ஒரு
எவ்வளவு பெரிய அநியாயம்.
இந்த இல்ல அனுதாபின்னு தான்.
அனுதாபியா அனுதாபியா இருக்கும் என்ன.
ம்.
சோ அந்த ஒரு விஷயங்கள் அதான் நான் சொல்றேன். நேத்து வரைக்கும் அவர் செஞ்சதுக்கு இன்னைக்கு நடந்ததை நான் காப்பாத்துறேனாங்கிறேன்.
ஓ, அப்ப திமுக அனுதாபியா இருந்தா அவர் வந்து குற்றச்செயல்ல ஈடுபடலாம், திருட்டு கேஸ்ல ஈடுபடலாம், பொம்பளைகளை வந்து மானவங்கப்படுத்தலாம்.
இல்ல அதுதான் சொல்றேன் சார். அதனாலதான் சார் அஞ்சு மாசத்துல அஞ்சு மாசத்துல தண்டனை வாங்கி கொடுக்குறோம் சார்.
இதெல்லாம் என்ன நியாயம்
இதுக்கு மேல அவர் என்ன சார் பண்ண நினைக்கிறீங்க?
சார்? எங்களுக்கு ஞானசேகர் மேல எந்த வன்மமும் கிடையாது, அவன் ஒரு குற்றவாளி சார்.
இல்ல இல்ல சிபிஐ இல்ல சிபிஐ வந்துருமா
சார் ஒரு நிமிடம்.
ஞானசேகர் மேல அனைத்து இந்திய அண்ணா எந்த வன்மமும் கிடையாது, அவன் குற்றவாளி, அவன் குற்றம் பண்றவன், அவனை தண்டனை கொடுத்ததுல எங்களுக்கு எந்த அப்செக்ஷன் கிடையாது.
சார்? சார்
இதுல ஈடுபட்ட அந்த யார் சார்?
அதுதான் நான் சொல்றேன்.
அந்த சார் யாரு? ஏன் அதை மறைக்கிறீங்க?
என்ன நீங்களா நீங்களா உருவா நீங்களா உருவா என்ன தண்டனை
ஏன் இவ்வளவு சீக்கிரமா தண்டனை வாங்கி கொடுக்குறீங்க? ஏன் சிபிஐல ஒப்படைக்கல? ஏன் முறையான விசாரணை பண்ணல? இதுதான் கொஸ்டின்
நீங்களா உருவாக ஒரு சார்னு ஒன்று உருவாக்கிக்கிட்டு
சார்.
இல்ல
சார் இந்த அர இது பாருங்க,
நீங்களா பேசிக்கிட்டு இருக்கீங்க.
இல்ல முடிச்சிட்டேன், அவரோட வாதங்களை முடிச்சிட்டேன்.
சார் இல்ல இல்ல ஒரு நிமிஷம்.
இல்ல.
இந்த நாலு வருஷத்துல நாலாயிரத்துக்கு மேற்பட்ட வழக்குகள் இந்த மாதிரி சிறுமிகள் பெண்களை வந்து பாலியல் வழக்கு தமிழ்நாட்டில் பதியப்பட்டிருக்கு. அத்தனை வழக்குலையும் அஞ்சு மாசத்துல தண்டனை வாங்கி கொடுத்துட்டா?
ம்.
சார், இது சென்சிட்டிவான விஷயம். இல்லை இல்லை கல்லூரி மாணவி ஓப்பனாக நடந்த ஒரு Anna University.
ம்.
சார் இவ்வளோ பேசுறீங்க, சிசிடிவி கேமரா அங்கே இதில் இல்லை. என்ன வைஸ் சான்சலர் அதில் வந்து என்ன இருந்துச்சு, அதில் பொறுப்பு இருந்துச்சு? அதில் அந்த அந்த கேம்பஸுங்கிறது யாருடைய பொறுப்பில் இருந்தது?
ம். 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 கவர்னர். ம்.
சார் நாளைக்கு நீங்க சொல்லுங்க முதலமைச்சர்.
யாரோட பொறுப்பில் இருந்தது? சார் சார் நான் சொன்ன கேளுங்க, போலீஸ் போலீஸ் அரசியல் பண்ணலாங்கிறேன் நான்.
இல்ல ஒரு நிமிஷம். இப்ப சார்
அன்னைக்கு நாங்கள் திமுக அரசியல் பண்ணல. என்ன கவர்னர் மாளிகையில் என்ன ஆர்ப்பாட்டம் பண்ண முடியுமா? நாங்கள் பண்ணலாம்ல.
ம்.
சொல்லுங்க, நீங்க எவ்வளோ விஷயம் நடந்துச்சுங்க.
நீங்க ஒரு விஷயங்க, இது வந்து இப்ப ஞானசேகரை வந்து ஞானசேகர் இல்ல ஞானசேகரை நீங்க பலியிடாக்குறீங்க.
ஏங்க அண்ணா யூனிவர்சிட்டிங்கிறது கேம்பஸ் யாருது சார்? யாரோட பொறுப்பு சார்? சார் சொல்லுங்க, சொல்லுங்க, பதில் சொல்லுங்க சார், பதில் சொல்லுங்க. Anna university campus யாரோட பொறுப்பு?
இல்ல இல்ல ஞானசேகரை இல்ல நான் சொல்றேன் சொல்றேன் அது விசாரணை. அதுல வந்து ஞானசேகரை நீங்க பலியிடாக்குறீங்க. அவர் கண்டிப்பா அப்பீல் போக தான் போறாரு. அப்பீல்ல நாளைக்கு ஆட்சி மாறும் காட்சி மாறும். அப்ப நீதிமன்றம் என்ன சொல்லும்?
அதிமுக போகுதுன்னு சொல்லுங்க.
இது வந்து சந்தேகத்துக்கு இப்ப ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்கும்போது ரெண்டு வகை இருக்கு. சந்தேகத்திற்கு இடமின்றி தண்டனை கொடுக்கறது ஒண்ணு, சந்தேகத்துடன் தண்டனை கொடுக்கறது ஒன்று. இதை நீதிபதி எப்படி அறிவிக்க போறான்னு தெரியல. அதனால இல்ல சந்தேகத்துக்கு இடமின்றி நான் பணி இருங்க இருங்க சார், இன்னும் பனிஷ்மெண்டே கொடுக்கல சார், தண்டனை விவரம் இருங்க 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 சந்தேகத்திற்கு அப்ப
சந்தேகத்துக்கு இடமில்லாமல் அப்படி சொல்லிட்டாங்க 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 சொல்லிட்டாங்க. இல்ல சார், சந்தேகம் சந்தேகம் இல்லாமல் குற்றவாளி என
அப்ப
நிரூபிக்கப்பட்டது.
நிரூபிக்கப்பட்டதுன்னு சொல்லிட்டாங்க ஒரு வார்த்தை ராஜலட்சுமி நீதிபதி.
அப்ப இதுல இருங்க இருங்க அப்ப இது அப்பீலுக்கு போகும்போது நீதிமன்றத்திற்கு பவர் இருக்கு.
ம்.
நாளைக்கு உண்மையை வெளிக்கொண்டதுக்கு ரீஇன்வெஸ்டிகேஷனுக்கு அனுப்பலாம். அப்படி அனுப்பும் போது இந்த யார் அந்த சார் அந்த உயர் குடும்பத்தை சேர்ந்தவர்கள் கண்டிப்பாக ஃபைண்ட் அவுட் பண்ணப்படுவார்கள், கண்டிப்பாக கண்டுபிடிக்கப்படும்.
சார் வரட்டும் சார், வரட்டும் சார், சார் வரட்டும் சார், வரட்டும் சார், வரட்டும் சார், வரட்டும் சார், வரட்டும், தாராளமா வரட்டும் சார்.
அப்படி வரும்போது யார் தப்பு சொன்னாங்களோ அது யார் சார்னு கண்டுபிடிக்கப்படுவார்.
சார் ஆனா ஒரு விஷயம் நல்லா புரியுங்க.
மடியில கணில ஏன் பயப்படுறீங்க?
இல்ல இல்ல அதிமுக நீங்க என்ன நினைக்கிறீங்க? சிபிஐனா உண்மையை கண்டுபிடிக்கும், லோக்கல் போலீஸ் கண்டுபிடிக்காது.
ம்.
இது என்ன ஒரு அப்ப ஒரு மட்ட மட்டகரமான ஒரு இதா இருக்குது அது.
சரி சரி சார், இதே இதே நீங்க சிபிஐ பரிந்துரைக்கணும் அப்படின்னு நீங்க சொல்றீங்கல்ல, இதே கோடநாடு வழக்கு, தூக்கி தூத்துக்குடி துப்பாக்கி சூடு, இதெல்லாம் வந்து நம்ம சிபிஐக்கு நம்ம பரிந்துரைத்து விரைவா நம்ம வந்து விரைவா நம்ம முன்னெடுக்கணும் அப்படின்னு நம்ம
சார் அரசியல் பண்ண வேண்டிய விஷயத்த பண்ணணும் சார். இதுல அரசியல்ல வேலை இல்லை சார். இதுல
சார் ஒரு ஒரு நிமிஷங்க இருங்க இருங்க.
அண்ணா அதிமுக ஆட்சி காலத்திலும் சரி, இப்போதைய ஆட்சி காலத்திலும் சரி நம்ம வலியுறுத்தணுமா?
இப்ப நீங்க ஒரு இருங்க இருங்க இதுல கொடநாடு வழக்கு பொறுத்தல எங்க பொதுச் செயலாளர் தெளிவுபடுத்தாரு.
ம்.
அந்த நாலு வருஷமா திமுக ஆட்சியில் இருக்கு.
ம்.
ஏன் நீங்களே சிபிஐ கொடுங்க, ஏன் எங்கள்கிட்ட கேட்குறீங்க? நாங்க தான் தவறான ஆள் சொல்றீங்களே, சிபிஐ கொடுங்க, விசாரிக்க சொல்லுங்க.
அரசியல் பண்றதுக்கு வேலை இல்லை சார்.
ஏன் இருங்க உடனே உடனே அரசியல் சார், அதுல ஒண்ணு இல்லை சார், நத்திங் சார்.
அரசியல்
நாங்க தான் தெளிவா சொல்றோமே.
ஓ நத்திங். ஓ
இல்லைங்க, அதாவதுங்க ஒரு ஒரு கொள்ளை நடந்திருக்கு. அந்த கொள்ளைக்கு முசா முறையான விசாரணை வேணும்.
அகஸ்மாத்தா கொலை நடந்திருக்கு, அதுக்கப்புறம் ஆக்சிடென்ட் ஆகி ஒருத்தர் செத்து போயிருக்கான் சார்.
இப்ப நாலு இல்ல நாலு வருஷமா நீங்க தான் அரசியல் பண்றீங்க, ஏன் சிபிஐ ஒப்படைங்க?
அகேம் ஏ அகஸ்மாத்தா ஒரு கொள்ளை நடந்திருக்கு, அகஸ்மாத்தா ஒருத்தன் கொலை ஆயிடுச்சு,
நாங்க என்ன, எங்களுக்கு எந்த பயமும் கிடையாது.
ம்.
ஒருத்தன் அகஸ்மாத்தா விப விபத்துல செத்து போயிட்டான்.
இல்ல அடுத்தடுத்து சந்தேகத்திற்கு
எல்லாமே
இப்ப
ஆ இல்ல சந்தேகத்திற்கு
அகஸ்மாத்தா நடந்திருக்கு.
பிரச்சனை இங்க பாருங்க சார்,
உட்பட்ட
ஆனா Anna University மட்டும் பாத்தீங்கன்னா யாரு இந்த சாரு?
சார் தமிழ்நாட்டுல அத்தியாவசியமான பிரச்சனை அலங்கோல ஆட்சி, அரக்கோணமே சாட்சி, மிகப்பெரிய பிரச்சனை.
அரசியல்
அதுல எஃப்ஐஆர் போட்டு அரெஸ்ட் பண்ணுங்க.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு சார்.
பொல்லாத ஆட்சி பொள்ளாச்சி ஆட்சின்னு அவங்க சொல்லுவாங்க அப்போ
சதி இருங்க.
அதான் சார்,
அதிமுக ஆட்சியை.
இல்ல இல்ல ராஜ் ராஜ்
பொள்ளாச்சி ஆட்சியில நீதி கிடைச்சிச்சு.
எங்க சார் அதுலயே அலிகேஷன் வைக்கிறாங்க.
பெரிய நீதிமன்றம் இருங்க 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 அந்த நீதிமன்ற தீர்ப்பை வரவேற்கல இல்லையா?
ஆ ம் இல்ல சரி,
நீதிமன்ற தீர்ப்பை வரவேற்கல இல்லையா? அந்த தீர்ப்பை ஒண்ணுமே சொல்ல முடியாது.
அரசியல் பண்ணலையே, நாங்க அரசியல் பண்ணலையே பண்ணலையே.
அதிமுக வரவேற்குமா இல்லையா? நாங்க அரசியலே பண்ணல.
இங்க இருங்க, ஓப்பனா பேசுறேன் சார்.
நாங்க சார் ஒரு இல்ல இல்ல
இல்ல
ஜெய பொள்ளாச்சி ஜெயராமன்
இல்லைங்க
கொஞ்சம் இருங்க.
பத்தி இல்ல இல்ல பொள்ளாச்சி ஜெயராமன் மகனை பத்தி சொன்னாங்களா இல்லையா? அன்னைக்கு பேசுனாங்களா இல்லையா?
ம்
சார் சார் இப்ப கூட சார் இப்ப நாலு இல்ல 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 ஒரு நிமிஷம்.
திமுக அரசியல் பண்ணல சார். நாங்க இன்றைக்கு வரைக்கும் சொல்லல, கிடையாது. சிபிஐ விசாரிச்சிச்சு, ரியல் அக்யூஸ் சொல்லிட்டு முடிஞ்சிச்சு.
இப்ப இப்ப பாருங்க பாருங்க நீங்க தவறு, நீங்க ஒரு பத்திரிகையாளர், நாலு வருஷமா சிபிஐ நடத்தினா கூட இந்த அரசுக்கு டிஸ்கிரிப்ஷன் பவர் இருக்கு, போய் இம்ப்ளீட் பண்ணலாம். இந்த வழக்கை வந்து எங்களுக்கு மறுபடியும் ரெஃபர் பண்ணுங்க, டிஎம்கே ஆட்சி வந்துருச்சு, நாங்கள் விசாரிக்கணும், இந்த வழக்கை வந்து கவர்மெண்ட் கொடுங்கன்னா கோர்ட் ஆட்டோமேட்டிக்காக டைரக்ட் பண்ண போகுது.
எங்களுக்கு
நீங்கள் வந்து நீங்கள் வந்து பண்ணிருக்கலாமே, ஏன் விடுறீங்க?
மலிவான அரசியல் எங்களுக்கு வேண்டாம் சார்.
ஏ நீங்க சொல்ற மாதிரி எங்க எங்க முன்னாள் மகனை வந்து அரசு சார், நாங்களும் மணிவாள் அரசு, நீங்க தான் இருங்க.
இல்ல மலி மலிவான அரசியலை விரும்பவில்லை.
இப்ப முடிஞ்சு போன ஒரு பிரச்சனை.
எங்களுக்கு வந்து இருங்க, மக்களை பார்க்கணும் சார். இதுல போய் சின்ன பிள்ளைத்தனமா ஒரு சம்பவம் நடந்துருச்சு.
அப்ப நீங்க வந்து ஒவ்வொரு அண்ணா யூனிவர்சிட்டியில வந்து ஒரு மாணவியை போய் நீங்க அத்துமீறி வந்து வன்புணர்வு பண்ணுவீங்க, போய் அரக்கோணத்துல வந்து ஒரு மாணவியை வந்து ஏமாத்தி கல்யாணம் பண்ணி அமைச்சருடைய பிஏவுக்கு இறக்க வரும் எல்லாத்தையும் நாங்க பார்த்துட்டு இருக்கணும்.
உண்மை உண்மை உண்மையான குற்றவாளிக்கு தண்டனை வாங்கி கொடுத்துருக்கோம். உண்மையான அஞ்சு மாசத்துல அஞ்சு மாசத்துல
அரசியல் பண்ணக்கூடாது. நீங்க மட்டும் எதிர்கட்சியில அரசியல் பண்ணுவீங்க. இந்த முதலமைச்சர் தான் கேட்டார் அன்னைக்கு எதிர்கட்சி தலைவர், நாங்க அரசியல் பண்ணாம அவியல் அப்படின்னு கேட்டாரா இல்லையா? இப்ப எங்களை சொல்றீங்க, என்ன நியாயம் இது?
ஐந்து ஐந்து மாதத்தில் தண்டனை அஞ்சு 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 மாசத்துல தண்டனை வாங்கி கொடுத்துருக்குறோம்.
மாமியா உடைச்சா மண்குடம், மரும உடைச்சா பொன்குடமா?
சரி, ஓகே
சார் சார் எங்க அப்பன் குதிரை
நியாயமான உண்மையான குற்றவாளி.
ஓகே ஓகே நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம்.
பிள்ளைன்னு ஒரு பழமொழி கேள்விப்பட்டிருக்கீங்க. உங்களுக்கு மடியில கலம் இல்லை, நீங்க ஏன் பயப்படுறீங்க? விடுங்க, நாலு வருஷமா நீங்க நடத்துறீங்க.
ஓகே, நம்ம நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம். நிறைவான கருத்தா இருக்கிறேன் திரு செந்தில் சார். இப்போ நிறை இறுதியான கருத்தை உங்க பதிவு செய்யுங்க. மீண்டும் நாங்கள் அதி அதிமுக ஆட்சி வந்தால் நாங்கள் வந்து அதை மறு விசாரணைக்கு நாங்கள் வந்து உத்தரவிடுவோம். எடப்பாடியார் அவர்களும் அதை வந்து வலியுறுத்துறாரு. யார் அந்த சாருங்கிற அந்த ஒரு விஷயத்தையும் சொல்றாரு. அந்த சாரை காப்பாற்றுறது யார் அப்படின்ற ஒரு இதையும் வந்து அவர் புதிய ஒரு ஸ்லோகனையும் அவர் உண்டு பண்ணியிருக்கிறாரு. இதுல வந்து ஏன் விசாரணை வளையத்திற்குள் மனு மேயர் மற்றும் மாசு மா சுப்பிரமணியன் அமைச்சர் அவர்களும் ஏன் வந்து விசாரணை வளையத்தில் உள்ளாக்கப்படவில்லை அப்படின்ற பல கேள்விகளும் உள்ளடக்கி இதெல்லாம் அதிமுக ஆட்சிக்கு வந்தால் இவர்கள் எல்லாம் சட்டத்தின் முன் நிறுத்தப்படுவார்கள் என்று ஒரு கடுமையான ஒரு இதை இதோட அவர் முடிக்கிறாரு. இறுதியான கருத்து.
அதுதான் சொல்றேன், இதுல அரசியலுக்கு வேலை இல்லை.
ம்
உண்மையான விஷயங்கள் நடந்திருந்தால் யாராக இருந்தாலும் கைது செய்யப்பட்டிருப்பார்கள்.
ம் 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 சரி, ஓகே.
அதுல மாற்று கருத்து கிடையாது. என்ன, போலீஸுக்கு அரசியல் கிடையாது. அதுவும் குறிப்பா ஒரு பெண், அது கல்லூரி மாணவி, பலாத்காரம் செய்யப்பட்டு ஒரு பெரிய ஒரு த ஒரு பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளான அந்த விஷயத்துல இதுல அரசியல் பண்ற வேலை இல்லை.
ம் ம் ஓகே.
அதனால தான் எந்த அக்யூஸ்டும் தப்பிச்சிடக்கூடாதுங்கிறனால அஞ்சு மாசத்துல தண்டனை வாங்கி கொடுத்துருக்குறாங்க. யாரையாவது தப்பிக்க வைக்கணும்னு நினைச்சிருந்தால் இந்த வழக்கு இவ்வளவு சீக்கிரம் முடிச்சிருக்காங்க காவல்துறை.
ஓ, இழுத்து லாங் டைமாக போயிருக்குன்றீங்க.
ஏமாமா நீ எலெக்ஷன் முடிஞ்சுல பார்த்துக்கலாம்னு நினைச்சிருப்பாங்க.
ஓகே ஓகே.
இது அவசரம் நினைச்சிருப்பாங்க. அதனோட மாற்றம்.
மிக சுருக்கமாக ஒரே வரியில்
அதாவது இந்த வழக்கு கண்டிப்பாக மேல்முறையீடுக்கு செல்லும். மேல்முறையீடுக்கு போகும்போது மாண்புமிகு உயர்நீதிமன்ற நீதியரசர்கள் இந்த வழக்கில் உள்ள சாதக பாதகங்களை ஆராய்வார்கள். ஏன்னா அஞ்சு மாதத்தில் ஒரு மிக விரைவாக இந்த வழக்கு எதிர்த்தரப்புடைய வாதத்தை கேட்காமலே அவரை வந்து அவருடைய அவருக்கு வந்து வாய்ப்பு கொடுக்காமலே இந்த வ வழக்கை வந்து விசாரித்து தண்டனை கொடுக்கப்பட்டதாக தான் நான் அறிகிறேன்.
ம். சரி.
அதனால் இது வந்து எலாபரேட்டாக அந்த கேஸ் நடத்தலை. கண்டிப்பாக இந்த வழக்கில் நிறைய சந்தேகங்களும் அப்படி எழும்போது மறு விசாரணைக்கு நீதிமன்றத்திலே உத்தரவிடும் பொழுது இந்த யார் அந்த சார் கண்டுபிடிக்கப்பட்டு உரிய தண்டனையை நாங்கள் பெற்றுத் தருவோம்.
ஓகே சார், நிச்சயமா பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப உங்களுடைய வாதங்களை அழுத்தம் திருத்தமா தெரிவிச்சீங்க. ரொம்ப நன்றிங்க.
நன்றி.
நமது etamil news சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.